ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி எம்ஐடி ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள 100 அடி ரோட்டில் இந்த எஸ்விஎஸ் மீன் கடை இருக்குங்க. இது ரைட் ஹேண்ட் சைடு இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ராமேஸ்வரத்துலேருந்து டேரெக்டாக வந்து காலையில் இங்கே வந்து சேர்ந்துருதுங்க. அங்கே பிடிக்கிற மீன் காலையில் இங்கே வந்து சேர்ந்துருது. எல்லா மீனுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இங்கே ஏகப்பட்ட மீன் வெரைட்டிங்க. பார்க்கவே வந்து அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு மீனையும் பார்க்கும்போது மீன், ராட்டு, நண்டு எல்லாமே இருக்குங்க. மீன்லேயும் நிறைய வெரைட்டிங்க. எனக்கு ஒரு 2-3 வெரைட்டி தவிர நிறைய வெரைட்டி தெரியலங்க. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப விளக்கமாக சொன்னாப்புல.
ரேட் 460 ரூபாக்கா.
460. இந்த நண்டு எவ்வளோ சொன்னீங்க?
அந்த நண்டு 400 ரூபாக்கா. இது 500 ரூபாக்கா ப்ளூ நண்டு.
ப்ளூ நண்டு 500 ரூபாய். இது என்ன மீனுப்பா?
இது நெத்திலி மாதிரிக்கா, வெள்ளூட்டான் இது.
ஓ.
நெத்திலி மாதிரி இருக்கும்.
அதான் பார்த்தா இதாக இருக்குது. இது என்ன மீனுப்பா?
இது பாறை.
பாறை மீன்.
தேங்காய் பாறையில் சின்னது, அது பெருசு.
ஓ, இது பெருசா? இது எவ்வளவு? இது எவ்வளவுப்பா? சின்னது எவ்வளவு?
இந்த பாறை 400 ரூபாக்கா, அந்த பாறை 560 ரூபாக்கா.
560. இது என்ன மீனுப்பா?
440 ரூபாக்கா.
நகரையா இது? நகரை. இது?
இது வாவல், பிளாக் வாவல்.
எவ்வளவு?
இது 500 ரூபாக்கா.
500 ரூபா. சங்கரா எவ்வளவு?
சங்கரா 400 ரூபா. இந்த வெலை மீன் 400 ரூபா. இந்த வெலை மீன் 360 ரூபா. இந்த வெலை மீன் 300 ரூபா.
ஓ.
அந்த வெலை மீன் 560 ரூபா.
ஓ, இது இந்த அதாவது கிளி மூக்கு மீன்.
மீன் 460 ரூபாக்கா.
460. இது இன்னொன்று மீன் பார்த்தனேப்பா. இது என்ன மீன்?
பசந்தி.
ஆ?
பசந்தி, பசந்தி இது பேரு.
பசந்தியா?
ம்.
ஓ.
400 ரூபாக்கா இது.
இது பெருசாக இருக்கு. இது என்ன மீன்ப்பா?
அது கொடுவா, மதன கொடுவா அது பேரு.
இது மதன கொடுவாவா?
மதன கொடுவா.
இது வந்து மடவா.
மடவா.
ஓ, சரிப்பா.
மடவால சின்னதுக்கா இது. இது மஞ்சள் கிளி இது.
ஓ, இது எவ்வளோப்பா?
இது 300 ரூபாக்கா.
இது?
இது 260 ரூபாக்கா.
சரிப்பா, சரிப்பா. உங்கள் பேர் என்னப்பா?
வினோத்.
வினோத்தா?
ஆமாக்கா. ஏக்கா?
எங்கள் வீட்டுக்காரர் பேரும் அதுதான். சரிப்பா, சரிப்பா. கடை பேர் என்ன?
எஸ்விஎஸ்.
எஸ்விஎஸ்ஸா?
ஆப் இருக்கா? ப்ளே ஸ்டோர் ஆப் இருக்கா? அதில் நம்ம மீன் கடை.
நம்ம மீன் கடைன்னு இருக்கா? Okay okay okay. சரிப்பா. உரிங்க உரிங்க, அப்படியே எடுத்துடுறேன். பிளாச்சாவா?
ஆ.
கடல் ராட்டு, நன்னீர் ராட்டு. நம்ம ஓஎஃப்டி அண்ணா நகருக்கு பக்கத்தில் உள்ள எம்ஐடியில் திருக்க மீன் கூட கிடைக்குதுங்க. எல்லாமே நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க.